இன்று நள்ளிரவு முதல் லிட்ரோ எரிவாயு விலை குறைப்பு. இன்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் சமையல் எரிவாயுவின் விலை குறைக்கப்படவுள்ளதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதனடிப்படையில் 12.5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை 175 ரூபாவால் குறைக்கப்படவுள்ளது. அதன் புதிய விலை 3940 ரூபாவாகும். 5 கிலோகிராம் சிலிண்டரின் விலை 70 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் 1582 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. 2.3 கிலோகிராம் சிலிண்டரின் விலை 32 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 740 ரூபாவாகும் என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. உலக சந்தையில் எரிவாயு விலை குறைவடைந்துள்ளதை கருத்தில் கொண்டு, வாடிக்கையாளர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் இந்த விலை குறைப்பு செய்யப்பட்டுள்ளதாக லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் திரு முதித பீரிஸ் தெரிவித்தார்.